அனைவருக்கும் வணக்கம். பூரிக்கு இப்படி ஒரு குருமா வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வானிலையில் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா வதங்க விடுங்க. பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதை விட சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ஹெல்த்துக்கு நல்லது. அதனால் சின்ன வெங்காயம் நிறைய போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வெங்காயம் வணங்க விடுங்க. அப்போ தான் வெங்காயத்தோட பச்சை வாசனை வராது. நல்லா வணங்க விட்டுக்கோங்க. சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு வரமிளகாய் எண்ணெயில் நல்லா மூழ்கிற அளவுக்கு வணங்க விட்டுக்கோங்க. வணங்கினதுக்கப்புறம் தக்காளி 2 போட்டுக்கோங்க. தண்ணி விடாமல் சிம்மில் வச்சு நல்லா வதங்க விட்டுக்கோங்க. மூடி போட்டு மூடி நல்லா வணங்க விட்டுக்கோங்க. கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா அதனோட வதங்கல் வந்து நல்லா வதங்கி வரும். அதனால் உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா மூடி வச்சு வேக விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்தாதீங்க. தண்ணி சேர்த்துனீங்கன்னா அதனோட டேஸ்ட் மாறிடும். மீன் மேக்கரை சுடு தண்ணியில் போட்டு நல்லா அலாசி வச்சுக்கோங்க. தக்காளியெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதில் மல்லி, மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க.
அதை அரைச்சி வச்சுக்கோங்க. குக்கரில் கடலெண்ணெய் விட்டு சமையலுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். பொரியலைன்னா அதனோட கசப்புத்தன்மை நம்மளுக்கு தெரியும். அதனால் கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா பொரியட்டும். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேமில் வச்சு பொரிய விடுங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு வதங்க விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் மீல் மேக்கர் போடுங்க. மீல் மேக்கரில் இருக்கிற தண்ணி நல்லா சுண்ட வரைக்கும் கொஞ்சம் சூடு பண்ணுங்க. அந்த மீல் மேக்கருக்குள்ளே இருக்கிற தண்ணி வந்து நல்லா சுண்டி வந்துடும். கொஞ்சம் அந்த தண்ணி வெளியே வர மினி வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச விழுதை அதில் ஊற்றுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி கரெக்டாக ஊற்றிக்கோங்க. குக்கரில் வைக்கிறதுனால நம்மளுக்கு அதிகமாக தண்ணி வந்து சுண்டாது. நீங்கள் கிரேவி டைப் வேணும் அப்படின்னா நல்லா எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. குழம்பா வேணும் அப்படின்னா கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க. கிரேவியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் திக் கண்டிஷனில் கலக்கி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். நீங்கள் அரைச்சதே கரெக்டாக இருக்கும். அரைச்சதை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கோங்க. உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்திக்கோங்க. ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்திருக்கிறோம், உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இதை மூடி வச்சு விசில் விட்டுருங்க. நான் பூரி மாவு எப்படி பிணைவேன் அப்படின்னா, மாவு ஊற்றி கொஞ்சம் உப்பு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெயும் போட்டுட்டு தண்ணி தொளிச்சு தொளிச்சு பிணைஞ்சி போட்டிங்கன்னா பூரி நல்லா புஷ்ஷுன்னு வரும்.
அதே மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பூரி போட்டிங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு வரும். எண்ணெய் காயாமல் இருந்துச்சு அப்படின்னாலும் பூரி புஷ்ஷுன்னு வராது. இது பார்த்திங்களா வரல. அடுத்தது பாருங்கள், நல்லா புஷ்ஷுன்னு வருது. அப்படி எந்திரிக்கலை அப்படின்னா கொஞ்சம் அப்படியே சுடு எண்ணெயை மேலே தேத்தி விட்டிங்க அப்படின்னா நல்லா பூரி புஷ்ஷுன்னு வரும். பூரி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அரை செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு போடுங்க. அடுத்தடுத்து போட்டிங்கனாலும் பூரி உப்பி வராது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணிவிட்டு போடுங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், வெயிட் பண்ணி போட்ட பூரி நல்லா புஷ்ஷுன்னு வரும். தொடர்ந்து போட்ட பூரி புஷ்ஷுன்னு வராது. பார்த்திங்களா, நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ இந்த பூரிக்கு தேவையான சால்னாவும் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.